அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 53. செந்நாவும் சேரன் புகழும். பாடியவர் பொருந்தில் இளங்கீரனார். பாடப்பட்டோன் சேரமான் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. திணை வாகை. துறை அரசவாகை. பாடல்: முதிர்வார் இப்பி முத்தவார் மணல் கதிர்விடு மணியின் கண்பொரு மாடத்து இலங்குவளை மகளிர் தெற்றி ஆடும் விலங்குசீர் விலங்கில் விழுமம் கொன்ற கலங்கொள் யானை கடுமான் பொறைய விரிப்பின் அகலும் தொகுப்பின் எஞ்சும் மம்மர் நெஞ்சத்து எம்மனோர்க்கு ஒருதலை கை முற்றல நின் புகழே என்றும் ஒளியோர் பிறந்த இம் மலர்தலை உலகத்து வாழேம் என்றலும் அரிதே தாழாது. செறுத்த செய்யுள் செய் செந்நாவின் வெறுத்த கேள்வி விலங்குபுகழ்க் கபிலன் இன்றுளன் ஆயின் நன்றுமன் என்ற நின் ஆடு கொள் வரிசைக்கு ஒப்ப பாடுவன் மன்னால் பகைவரைக் கடப்பே. பாடலின் விளக்கம்: முதிர்ந்து நீண்ட சிப்பியில் உள்ள முத்துப்போல் பரவிக்கிடந்த மணலில் ஒளிவிடும் மணிகளால் கண்ணைப் பறிக்கின்ற மாடங்களில் விளங்கும் வளையல்களை அணிந்த மகளிர் திண்ணைகளில் விளையாடும் விலங்கில் என்னும் ஊர்க்குப் பகைவரால் வந்த துன்பங்களைத் தீர்ப்பதற்காக போர்க்களத்தைத் தனதாக்கிக் கொண்ட யானைப் படையையும் விரைந்து செல்லும் குதிரைப் படையையும் உடைய பொறையே! உன் புகழை விரித்துக் கூறினால் அது நீளும். சுருக்கமாகத் தொகுத்துக் கூறினால் பல செய்திகள் விடுபட்டுப் போகும். ஆதலால் மயக்கமுறும் நெஞ்சத்தையுடைய எம் போன்றவர்களால் உன் புகழை உறுதியாகக் கூற முடியாது. அதனால் கல்வி கேள்விகளில் சிறந்த பெரியோர்கள் பிறந்த இப்பெரிய உலகத்து வாழ்க்கையை வெறுத்து வாழமாட்டோம் என்று கூறுவதும் இயலாத செயல். விரைவாகப் பல பொருள்களையும் அடக்கிய சிறந்த செய்யுள்களை இயற்றும் மிகுந்த கேள்வி அறிவுடைய புகழ்மிக்க கபிலர் இன்று இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நீ கூறினாய். உன் வெற்றிச் சிறப்புக்குப் பொருந்தும் முறையில் என்னால் முடிந்தவரை உன் வெற்றியைப் புகழ்ந்து பாடுவேன்.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.